ஓம் வருஷபத்வஜாய வித்மஹே குருணிஹஸ்தாய தீமஹே தன்னோ குரு பிரசோதயாத். நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். குரு பகவானோட பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இதுதான் இந்த வீடியோவில் நாம ரொம்ப துல்லியமா பார்க்க போறோம். அதாவது குரு பகவானோட பெயர்ச்சி அப்படிங்கிறது ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் போறாரு. அங்க இருந்துகிட்டு தன்னோட அஞ்சாம் பார்வையால துலா ராசியவும், ஏழாம் பார்வையால தனுசு ராசியவும், ஒன்பதாம் பார்வையால கும்பராசியவும் பார்ப்பாரு. இதுல குரு பகவானோட பயிற்சி அப்படிங்கிறத மட்டும் நாம துல்லியமா பார்த்தோம் அப்படின்னா கூட சரியான ஒரு திட்டமிடல் அப்படிங்கிறதுக்கு வர முடியாது. இதோட இந்த வருடத்திற்கு பஞ்சாங்கம் அப்படிங்கிறது என்ன சொல்லுது அப்படிங்கிறதையும் நாம கணக்கு போட்டு பார்த்தோம் அப்படின்னா என்ன ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும், இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது, இவ்வளோ பிரச்சனை இருக்கு, மீண்டு வருவோமா வரமாட்டோமா, இது எல்லாத்தையுமே நாம ரொம்ப தெளிவா பார்த்துடலாம். அந்த வகையில இந்த குரு பகவானோட பெயர்ச்சி, குரு பகவானோட பார்வை, குரு பகவானோட பெயர்ச்சிக்கு பஞ்சாங்கம் என்ன சொல்லுது, இது எல்லாத்தையும் சேர்த்து துல்லியமா உங்களுக்கு கொடுக்குறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா வளமும் பெற்று ரொம்ப சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நம்ம வீடியோக்குள்ள போவோம். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த குரு பகவானோட பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வரைக்கும் உங்களோட ராசிக்கு லாப வீட்டுல குரு பகவான் இருந்தாரு. இப்ப விரைய வீட்டுக்கு வர போறாரு. அப்ப லாபஸ்தானத்தை விட விரயஸ்தானம் அப்படிங்கிறது ஒரு சுமாரான அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். சரி, லாபத்துல இருக்கிற குரு ஏதாவது கொடுத்தாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு எல்லாம் ஒண்ணுதான். லாபத்துல இருந்தா என்ன, விரயத்துல இருந்தா என்ன. குரு லாபத்துல இருந்தப்ப மட்டும் அப்படியே குறைய பிச்சுட்டு கொட்டி பிடிச்சா இங்க ஒன்னும் இல்லை, நீங்க வேற ஏன் ஜோசியர அப்படிங்கிற மாதிரி ஒரு சலிப்பு சலிச்சுப்பீங்க. சொன்னா கூட நம்ப மாட்டீங்க. இல்லைங்க லாபத்துல பத்து ரூபா வந்துரும்னா எங்கெங்க வந்தது, ஏங்க நீங்க வேற அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கும். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, லாபத்துல குரு இருந்தப்ப பெரும்பகுதி உங்களுக்கு அஷ்டமத்துல சனி கழிஞ்சு போச்சு, வேலை முடிஞ்சு போச்சு. அப்ப சனி அஷ்டமத்துல இருக்கும்போது லாபத்துல இருக்க குருவால என்ன பண்ண முடியும்? ஒன்னும் பண்ண முடியாது. குரு ஒரு ரெண்டு லட்சம் கொடுத்தாருன்னு வச்சுங்களேன், அந்த அஷ்டம சனி என்ன பண்ணுவாரு, நம்மள ஒரு இருபது லட்சத்துக்கு ஒரு பிளான் போட வச்சு பதினெட்டு லட்சம் கடனாக்கி நடு ரோட்ல நிப்பாட்டி வைக்கிற வேலையை பார்த்திருப்பாரு. அப்ப ஒரு ஊட்டம் ஒன்றை கட்டலான்னு ஆரம்பிச்சேன், பத்து ரூபா வந்துச்சு, ஆனா பாதியில நிக்குது, நான் போட்ட கணக்கு ஒண்ணு அது போட்ட கணக்கு ஒன்னா இருக்கு அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா இந்த அஷ்டம சனி காலகட்டத்திலே லாபத்துல குரு இருந்ததால ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வந்திருக்கும், ஒரு அஞ்சு லட்சம் வரைக்கும் கூட வந்திருக்கும். ஆனா வந்தது தெரியும், போனது எங்க போச்சுன்னே தெரியல. அஞ்சு ரூபா வந்துச்சு, ஆனா போனது ஏழு ரூபாயா போச்சு, மொத்தத்துல ரெண்டு ரூபா நட்டம் தான் அப்படிங்கிற மாதிரி தான் கடகராசிக்காரர்களோட நிலைமை அப்படிங்கிறது இருக்கு. இப்ப அஷ்டம சனி உங்களுக்கு கழிஞ்சு போச்சு, அப்பாடா கோடி புண்ணியண்டா சாமி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அஷ்டம சனி போட்டு அடிக்கிற மாதிரி அகில உலகத்துல யாராலையும் அடிக்க முடியாது. திருமண திசையெங்கும் அடி. அதாவது இந்த நாலா பக்கமும் இடி வாங்குறது இல்லை, ஆனா இங்க நாற்பதாம் பக்கமும் இடி வாங்குது. அடிபடாத இடமே கிடையாது. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அடிபடாத இடமே கிடையாது. உடையாத மனம் கிடையாது, பார்க்காத துரோகம் கிடையாது. எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இதுக்கு மேல எவ்வளவு அடிச்சாலும் தாங்கிறதுக்கு நான் தயாரா இருக்கேன், அம்மா அடி வாங்கிவிட்டேன் போ அப்படிங்கிற மாதிரிதான் கடகராசிக்காரர்களோட நிலை இருக்கும். இப்ப விரயத்துக்கு குரு வரார், என்ன செய்வார் அப்படின்னு பார்க்கணும். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சனி பகவான் ஒன்பதாவது வீட்டுக்கு போயிடுறார். நல்ல இடம், வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கு போயிடுறார். அப்ப விரய வீட்டுக்கு குரு வந்தாலும் கூட சனி ஒரு நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து அதன் மூலமா பத்து ரூபா சம்பாதிக்க வச்சு குருவால அதை விரயம் பண்ண வைப்பார். அப்ப ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க வீடு கட்டலாம். இல்லை ஏற்கனவே ஆரம்பிச்சுட்டேன் பாதியில நிக்குது, ஒரு லோனுக்கு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தேன், லோன் வரல அப்படிங்கிறவங்களுக்கு வேற ஒரு அமைப்பு மூலியமா பணம் வரும். அந்த வகையில ஏதோ ஒரு ரூபத்துல சுப விரயம் அப்படிங்கறது பண்ணணும். அப்ப பிள்ளைகளுக்கு காது குத்தணுமா, டப்புன்னு போய் குத்தி போடுங்க. ஒரு குலதெய்வ கோயிலுக்கு போறேன், ஒரு நேர்த்திக்கடன் செய்யறேன், பொங்க வைக்கிறேன், கெடா வெட்டுறேன், இல்லை ஒரு கல்யாண மண்டபத்தை பிடிச்சி பத்திரி அடிக்கிறேன், காது குத்துறேன், செஞ்சு போடுங்க. அதோட வீடு கட்டணுமா கட்டி கொடுங்க, பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணணுமா பண்ணி கொடுங்க. ஒண்ணுமே இல்லை, எனக்கு எந்த கமிட்மெண்ட்டும் இல்லை அப்படியா ஏதாவது விரைய செலவுகளை நீங்க உருவாக்கிங்க. இல்லையா முதல்ல போட்டுருங்க, ஒரு பத்து பவுன் நகையை வாங்கி போடு, இல்லை கொஞ்சமா இருக்கா ஒரு பவுன் நகையை வாங்கு, இல்லை ஒரு இடம் வாங்கு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சுப விரய செலவுகள் அப்படிங்கிறத பண்ணிடணும். இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு கட்டுமான பணிகள் இல்லை கும்பாபிஷேகம் ஏதாவது வேலை நடந்ததுன்னா அதுக்கு பத்து ரூபா செலவு பண்ணி கொடுங்க. நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய சிவாலய கட்டுமான பணிகள் அதுக்காக செஞ்சிருங்க. இந்த மாதிரி ஏதாவது நம்ம விரயம் பண்ணிட்டோம்னா பெரிய அளவுல தேவையற்ற அபவிரய செலவுகள், தொழில் ரீதியான நட்டங்கள், ஏமாற்றம், துரோகம் இதெல்லாம் நம்மளை விட்டு போயிடும். அதனால கவலைப்பட வேண்டியதில்லை. அது மாதிரி ஏழைபால மாணவர்கள், இந்த இப்போ சில பேர் இடத்துல பார்த்தீங்கன்னா ஆதரவற்ற மாணவர்கள் படிக்கக்கூடிய இடம் இருக்கும். அங்கே போய் ஒரு நோட்டு புத்தகம் கொடுக்கறது, நம்மளால முடிஞ்ச ஒரு ஃபீஸை கட்டுறது, யூனிஃபார்ம் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி ஏதாவது மாணவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. சரி, வேற என்ன ஜோசியரை இருக்கு இதுல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரயத்துல குரு இருந்தாலும் கூட குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு பலன் கூட அப்படிங்கிற அடிப்படையில உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் நாலு ஆறு எட்டு இந்த இடத்தெல்லாம் பார்க்கிறார். அப்ப நாலாம் இடத்துல குரு பகவானோட பார்வை விழுதுன்னா இது சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சுகஸ்தானத்துல குரு பார்வை விழுதுன்னா நமக்கு மருத்துவ செலவு இருக்காது, கவலைப்பட வேண்டியதில்லை. உடம்பு போட்டு பின்னுது, அங்கங்க வலிக்குது, மூட்டுக்கு மூட்டு வலிக்குது, குனிஞ்சா நிமிரம் இல்ல, படுத்தா தூக்கம் இல்லை, இந்த மாதிரி இருந்தவங்களுக்கெல்லாம் உடம்பு குணமாயிடும். நம்ம உடம்பு நல்லா இருக்குடா சாமி, இது போதும், பத்து ரூபா உடம்பு நல்லா இருந்தா சம்பாதிச்சிருவேங்கிற நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். மருத்துவ செலவுகள் இருக்காது, கவலைப்பட வேண்டியதில்லை. அது மாதிரி தாயாரை குடிக்கக்கூடிய இடம் நாலாம் இடம்ங்கிறதால சில பேருக்கு தாயாருக்கு உடல் ஆரோக்கியத்துக்காக செலவு பண்ண நிலை மாதிரி தாயார் இப்ப மாற்று மருத்துவத்தால குணமடைஞ்சிருவாங்க. சில பேருக்கு தாய் வழி சொத்து கிடைக்கும். மாமன் ஏதாவது சொத்தை கித்த பிரிச்சு கொடுப்பாரு, வாங்கலாம். இல்ல அம்மா ஒரு சிறுவாட்டு காசு ஏதோ சேர்த்து வச்சிருந்து கொடுப்பாங்க, இந்தாடா மூணை இதை வச்சு பொழைச்சிக்கேன்னு. இல்லை ஒரு பவுனை குணம் கொடுத்தாலும் பங்கு பிரிச்சு கொடுத்தாலும் இந்த ஆளுக்கு நாலு பவுனா வச்சிங்கன்னு பிள்ளைகளுக்கு கொடுக்குறப்ப அது உங்களையும் சேருங்கிறப்ப அம்மா வழியில உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது இருக்கு. அதே மாதிரி அப்பாவுக்கும் மகனுக்குமே பிரச்சனையே இருந்திருந்தாலும் கூட இப்போ அம்மா கூப்பிட்டு, ஏயா தப்பு நம்ம பையன் தான் அவன்கிட்ட கத்திட்டு கிடக்கிற, நீ வேற ஏதோ பாவையா கொடுத்தியா, நம்ம போய் சேர்த்து வைக்கிறது பூரா கஷ்டப்படுறது பூரா புள்ளிகளுக்கு தானே, என்ன பெரிய சண்டை போட்டுக்கிட்டு கிடக்குறீங்க அப்படின்னு தாயார் நமக்கு கொஞ்சம் ஆறுதலாகவும் தேறுதலாகவும் பேசி ஏதோ பத்து ரூபா வாங்கி கொடுப்பாங்க, அதை வச்சு பொழைச்சிக்கலாம். அது மாதிரி ஆறாம் இடத்துல குரு பார்வை விழுது. கொஞ்சம் கடங்கண்ணி இருந்தால் அடைக்கலாம், நகை நட்டு அடவுல இருந்தால் மூக்கலாம். வீட்டில் அடிக்கடி சண்டை வரும், எல்லா நகையும் கொண்டு வச்சுட்டேன், வீட்டில் ஒரு பொட்டு நகை இல்லை அப்படின்னு. நம்ம கஷ்டம்னு அவங்களுக்கும் தெரியும், நான் என்ன பண்ணுறது, காசு வச்சுக்கிட்டா முகம் மாட்டேங்கிறேன், எங்கே ஏதாவது செலவு வந்துக்கிட்டே இருக்குன்னு நாம ஒரு பக்கம் புலம்ப, திடீர்னு பார்த்தீங்கன்னா நல்லா சிரித்து பேசியிருந்தா அன்னைக்கு தபால்காரன் கொண்டாந்து பேங்க்லேருந்து நகைக்கு நோட்டீஸ் வந்துருக்குன்னு கொடுப்பான். போச்சா, இந்த நோட்டீஸை பார்த்தா நாலு நாளைக்கு சண்டை நடக்கும், போய் வட்டி கட்டுறியா, என்ன பண்ணுற ஏது பண்ணுறேன்னு. இந்த மாதிரி இருந்த பிரச்சனைலாம் இதுக்கு மேலே சரியாகாது, எல்லாம் சரியாயிடும். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. வட்டி கட்டின காலம் போக கொஞ்சம் கொஞ்சம் அசலை கட்டி மூட்டுக்கிட்டு வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது வந்துருச்சு. இது மாதிரி உங்களோட சொந்த தேக ஆரோக்கியம் அப்படிங்கிறதும் நல்லா இருக்கும். ஏதோ அடிக்கடி உடம்பு சரியில்லைன்னு லீவ் போட்டவங்க கூட இனிமேல் நல்லபடியாக வேலைக்கு போயிட்டு பத்து ரூபா சம்பாதிக்கலாம். வேறு நமக்கு எதிராளிகள் பகையாளிகள் இருப்பாங்க. ஒரு கடை போட்டால் அங்கே ஒருத்தன் வந்து பக்கத்தில் கடை போடுவான். வேறு நம்ம ஒரு வேலைக்கு போனோம்னா அங்கே ஒருத்தன் நம்மளை போட்டு கொடுக்க இருப்பான். இந்த மாதிரி எதிரிகள் இருப்பாங்க பார்த்தீங்களா. எல்லா உலக எதிரிகள் இல்லாதவன் இந்த உலகத்திலேயே கிடையாது, நமக்கு மட்டும்தான் இருக்காங்க. நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. இருப்பாங்க. அவங்க எல்லாமே இப்போ சரி கட்டப்படுவாங்க. அவன் பொழப்பு உண்டுன்னு உங்களை விட்டு தள்ளிட்டு அவன் பட்டுக்கா போவான். நம்ம பொழப்பு தலப்ப நம்ம பார்க்கலாம், அதை பற்றி கவலை இல்லை. அதோட மறுபக்கம் பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு அஷ்டமத்துல குரு பெயர்ச்சியான அடுத்த நாலு நாள்ல ராகு வரார். ஐயையோ அஷ்டம ராகுவா அப்படின்னு நீங்க பயப்பட வேண்டியது இல்லை. ஏன்னா கெட்டவன் கெட்டிடில் கிட்டிட ராஜயோகம், ராகு ஒரு கெட்டவர், அவர் கெட்டு போனார் அப்படின்னா அது உங்களுக்கு ராஜயோகம்தான். அதோட கும்பராசியில அவர் இருக்கக்கூடிய இடத்துல எட்டாம் இடத்துல, அதாவது உங்களோட ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு பார்வை அப்படிங்கிறது விழுவுதுங்கிறதால ராகு புனிதப்பட்டு போறார். அப்ப கடகராசிக்காரர்களுக்கு உடலை பத்தின பயம் இருந்திருக்கும், அது நீங்கும். அடிக்கடி பார்த்தீங்கன்னா பிபி பிரச்சனை வருது. கடகராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் பருமன் ஆயிடுச்சு, இதனால் நமக்கு ஏதாவது ஆயிடுமோ அப்படிங்கிற பயம் இருக்கும். நிறைய உழைக்கிறோமோன்னு இருக்கும், மூச்சு வாங்கும், இந்த பிரச்சனைலாம் இருந்திருக்கும். அதெல்லாம் இதுக்கு மேலே இருக்காது. நம்ம ஆரோக்கியமாக இருக்கடா, பிரச்சனை இல்லைடா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு எதிரிகளை சம்ஹாரம் செய்வார். நீங்க கவலைப்படலாம் வேண்டியது கிடையாது. குருபார்க்க புனிதப்பட்ட ராகு உங்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகத்தையும் கொடுப்பார். அந்த வகையில இந்த குரு பகவானோட பயிற்சி காலகட்டத்துல குரு விரயஸ்தானத்திலே இருந்தாலும் அவரோட பார்வையால உங்களுக்கு பல நன்மைகள் அப்படிங்கிறத கொடுக்கிறார். நீங்க கவலைப்பட வேணாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏழைபால பிள்ளைங்க, மாணவ மாணவிகள், ஆதரவற்ற பெற்றோர் இல்லாத மாணவ மாணவிகள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல போய் உங்களால் முடிஞ்ச ஒரு வேளை அன்னதானமோ, இல்லை ஒரு நோட்டு புத்தகமோ, பேனா பென்சிலோ, இல்லை ஒரு பீஸ் கட்டுறது, யூனிஃபார்ம் வாங்கி கொடுக்குறதோ, இப்படி ஏதாவது செய்யுங்க. ஒரு பிள்ளைக்காவது உங்களால் முடிஞ்ச உதவிகளை இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு செஞ்சிருங்க. ரொம்ப அற்புதமான காலகட்டமாக இருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.